இந்த மாதிரி கச்ச கச்ச கச்சன்னு போட்டு வச்சுருக்கிற தம்பியோட திங்ஸை நீட்டாக வீட்டில் இருக்கிற ஆர்கனைசர்ஸை வச்சே எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அது இல்லாமல் சின்ன சின்ன டிப்ஸும் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
இருக்குது ப்ளஸ் 1+ இயரில் இருக்கிறதெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும்.
அப்படியே தம்பிக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் என்ன நல்லா இருக்குன்னு காட்டுறேன்.
இப்போது இந்த குட்டியானுக்கு தேட போகிறப்ப தான் நான் என்ன பார்த்தேன்னா,
இது எங்கள் ரூம். நானும் என் குட்டி பையனும் ஸ்டே பண்ணிக்கிற ரூம் எங்கள் வீட்டில். இந்த ரூமில் நான் கட்டிலேருந்து உட்காந்து பார்த்தேன்னா நேராக எங்களோட இந்த பே விண்டோ தான் பெருசாக எனக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடியே வரும். அன்றைக்கி ஒரு நாள் ஈவினிங் உட்காந்து இப்படி பார்த்துட்டு இருக்கிறப்ப தான் எத்தனை தடவை அடுக்கி வச்சாலும் இது ஏன் இப்படி குப்பை மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போது தான் நான் வந்து மினிசோ போயிட்டு சரி டிஷ்யூ பேப்பர் வாங்கலான்னு போயிருந்தேன். அது கூடவே சேர்த்து ஆர்கனைசர்ஸ் ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வரலாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்கனைசர் ஒன்று வாங்கினேன். லிட்டோட ஒன்று தேவைப்பட்டுச்சு. ஸோ இது வந்து 400, இந்த பிங்க் கலர் ஒன். கடையிலேருந்து கொண்டு வரோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஷியஸாக இருக்கிறதுனால இப்போல்லாம் எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஈரத்தண்ணியோ இல்லை வெட் வைப்போ வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ரை டிஷ்யூ வச்சு எடுத்தால் தான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்குது. இன்னொன்று கொஞ்சம் தூசெல்லாம் இல்லாமல் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தோன்னே வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த பிங்க் கலரில் இந்த பார்ட்டிஷனோடு இருக்கிற ஆர்கனைசரும் நான் மினிசோவில் தனியாக வாங்கியிருந்தேன். கலரும் ஏதோ செட்டாக காம்போவாக வந்த மாதிரி அமைஞ்சிக்கிச்சு. இந்த குட்டி ஆர்கனைசர் ட்ரே வந்து ஒரு 160யோ என்னமோ வந்தது. இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி வீட்டில் வச்சுருக்கீங்க, பாக்ஸ் பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே தனித்தனியாக எடுத்து இப்படி உள்ள பார்ட்டிஷன் மாதிரி க்ரியேட் பண்ணியும் நீங்கள் வச்சுக்கலாம். குட்டி பிங்க் ஆர்கனைசரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 170. அப்புறம் மினிசோவில் வந்து எனக்கு இந்த டிஷ்யூ வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 3 பேக் காம்போ டிஷ்யூவே வந்து 190. இப்போ ஏதோ புதுசாக வந்திருக்கும் போல இருக்குது இந்த டிஷ்யூ. மினிசோ டிஷ்யூஸ் நிறைய யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்னென்ன மாதிரி வெரைட்டி மாடல்லாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெட் வைப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண வேணாம், குழந்தைக்கு வந்து சும்மா தண்ணி தொட்டு தொடச்சி எடுக்கிறப்போலாம் வந்து கிளாத் இல்லாமல் டிஷ்யூஸ் யூஸ் பண்ணுறப்போ வந்து வெட் டிஷ்யூக்கு பதிலாக இந்த டிஷ்யூவை தண்ணியில் நனைச்சி துடைக்கிறதுக்கு வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து இந்த டிஷ்யூஸை மல்டி பர்பஸாக தான் யூஸ் பண்ணுறேங்கிறதுனால நிறைய டிஷ்யூ வந்து தீர்ந்துக்கிட்டே இருக்குது. இது 3 பேக்கெட்டாக வாங்கி போட்டேன்னா எனக்கு கொஞ்சம் நாளைக்கு வருது. அதனால இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாத்துக்குமே. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியான ஆர்கனைசர்ஸ் வார்ட்ரோப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அப்படிலாம் வேணாம், எனக்கு சிம்பிளாக பண்ணால் போதும் அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு டிப் என்ன அப்படின்னா, எங்கள் ரூம்குள்ளே வந்து 2 டஸ்ட்பின் வச்சுருக்கோம். இந்த க்ரீன் கலர் க்ளோஸ்டு டஸ்ட்பின்குள்ளே தம்பியோட யூரின் லங்கோட்லாம் போடுறதுக்கு, இந்த எல்லோ கலருக்குள்ளே வந்து பேம்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. அதுவும் இந்த டிஸ்போசபிள் கவர் போட்டு தான் போடுவோம். ஏன்னா நம்ம ஓப்பன் டஸ்ட்பினில் அப்படியே போட்டு வச்சோம்னா ரூம் ஃபுல்லாக ஸ்மெல் அடிக்கும். இப்படி போட்டுட்டோம்னா நமக்கு டிஸ்போஸ் பண்ணுறதுக்கும் ஈஸி. நான் ரூம் க்ளீனிங்கை மொதல் நாள் ஈவினிங் ஆரம்பித்தேன். அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் கண்டினியூ ஆச்சு. அப்போ நான் என் ஹஸ்பண்டை வந்து நான் ஃபுல்லாக எடுத்து கீழே தொடச்சி வச்சிடுறேன், தம்பியை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டோம். ஹாலில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இந்த ரூம் கதவை சாத்திட்டு நான் ஃபுல்லாக தொடச்சி எடுத்து வச்சிடறேன், நீங்கள் எனக்கு இந்த விண்டோவை மட்டும் இந்த வேக்கம் கிளீனரில் க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் இந்த மினிசோ ஆர்கனைசர் கூட மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து 140ன்னு சொல்லி தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடியே சில திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு வாங்கினேன். இதையும் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி வச்சுக்கலான்னு. ஓ ரெடி, 1 2 3, டடா! நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இதை இப்படி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாகவே இருந்தது, அப்பாடான்னு. ஏன்னா குழந்தெல்லாம் இருக்கிறதுனால நம்ம எப்போவுமே குப்பை மாதிரி போட்டு வச்சுட்டு இருந்தால் நமக்கும் ஒரு மாதிரி ஒரு நல்ல வைப்ரேஷனே இருக்காது. குழந்தைங்களும் நம்மளை பார்த்து தான் கற்றுப்பாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீட்டாக வைக்கலான்னு நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன் எல்லாத்தையுமே. எடுத்தோடனே இந்த வெட் வைப்ஸு, நார்மல் டிஷ்யூலாம் அடிக்கடி கைக்கு தேவைப்படுது. அதனால் அதை கண்ணு முன்னாடியே வந்து வச்சுட்டு இந்த பேஸ்கெட், பெரிய பேஸ்கெட் பார்த்திங்கன்னா தம்பியோட ட்ரெஸ்ஸு, டவல்ஸு, அப்புறம் வந்து மினி நாப்கின்ஸு, பர்ப் கிளாத்லாம் வைக்க. இந்த புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கினா இந்த மாதிரி ஜிப்லாக்கு டைட் கவர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது எதையுமே நான் தூக்கி போடாமல் எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டேன், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே தான் இந்த மினி நாப்கின்ஸ் எல்லாம் நான் போட்டு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் இந்த குட்டி குட்டி இந்த வாய் துடைக்கிறது, கதக்குனா துடைக்கிறதுக்கு வச்சுருக்கிற கிளாத்தெல்லாம் ட்ரெஸ்ஸோட மிக்ஸ் ஆச்சுன்னா எங்கன்னே தெரியாது. அதனால இந்த மாதிரி கவரில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து டிஷர்ட்ஸ் எல்லாம் தனியாக, ட்ரௌசர்ஸ் எல்லாம் தனியாக அப்படி வச்சுருக்கேன். இந்த மினிசோ கூடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயில் ஐட்டம்ஸு. என்ன ப்ராடக்ட்ஸ் சொன்னேன்ல, அந்த ஆரஞ்சு கலர் பேக் பார்த்தீங்களா, லிட்டில் ரிச்சுவல்ஸ்னு ஒரு பிராண்டில் பாதாம் ஆயில் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் செட்டாஃபில் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறேன். பவுடர் யூஸ் பண்ணுறதே இல்லை, இருந்தாலும் சும்மா ஒரு கிட்டில் அப்படியே காம்போ கிட்டில் வந்தது, அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். அப்புறம் லவ் லேப்பில் வந்து கோம்பு யூஸ் பண்ணுறேன். மை வந்து வேங்கப்பால் போட்டும் யூஸ் பண்ணுறேன். நார்மல் அந்த காஜல் மை மாதிரி இருக்கும்ல அச்சு வைக்கிறதுக்கு, அதுவும் இருக்குது, அது ரேராக யூஸ் பண்ணலான்னு. அந்த அச்சை வந்து ஒரு குட்டி டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா மை படுறதுனால சுற்றி எல்லா இடத்துலையும் மை ஆகிட்டே இருக்கும். அதனால் குட்டி டப்பா போட்டு அதை வச்சிட்ருக்கேன். அப்புறம் ஒரு சிசர், எதுக்கும் டக்குன்னு ஆகும்னு. இதுக்குள்ளே எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்னா, மெயினாக இந்த சிரப்பெல்லாம் வைக்கிறதுக்காக தான் நானும் என் ஹஸ்பண்டும் தொலைவி இது மாதிரி வாங்கினோம். வந்து மார்னிங் கொடுக்குற டானிக்கு அதோடு இருக்கிற ட்ராப்பரு, நைட் கொடுக்குற சிரப்பு அதோடு இருக்கிற ட்ராப்பரு, அப்புறம் வேக்சின்லாம் போட்டால் பேராசிட்டமால் கொடுப்பாங்க, அதை வந்து தனியாக வச்சுட்டு அது கூடவே மூடியோடு இருக்கிற மாதிரி ஒரு ட்ராப்பர் வச்சுட்டோம். ஏன்னா அது வந்து ரேராக தான் எடுப்போம், எப்போ வேக்சின் போடுறோமோ அப்போ தான் எடுப்போம். அப்புறம் வந்து வேக்சின் போடுற இடம் வீங்குனா தடவுறதுக்கு வந்து ஒரு பெயிண்ட் மாதிரி கொடுப்பாங்க, ஐஜி பெயிண்ட்டுன்னு, அதையும் அந்த இடத்துல அதெல்லாம் செட்டாக ஒன்றா அப்படி வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தம்பிக்கு வந்து போட்டு கொடுத்த குட்டி பவுட்ரு, அப்புறம் வந்து நாசல் ஸ்ப்ரே. ஹஸ்பண்ட் சொல்லி நான் ட்ரை பண்ண ஒரு ஹேக்கு, டயப்பர் ரேஷஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த வேஸ்லினில் கொஞ்சத்தை எடுத்து பிரெஸ்ட் மில்கோட மிக்ஸ் பண்ணி தடவுனா அப்படியே ஒரே நைட்டில் வேனிஷ் ஆகிடுது, காணாமல் போயிடுது. ஸோ அதுக்காக குட்டி வேஸ்லின் எப்போவுமே வச்சுருப்பேன். அப்புறம் இந்த மஸ்கிட்டோ ரிப்பலண்ட் ரோலான், ஃபேப்ரிக் ரோலான். குழந்தைங்க படுக்க வச்சுருந்தோம் அப்படின்னா சுற்றி படுக்க வச்சுருக்கிற அந்த பெட்ஷீட் அடியில் போட்டிருப்போம்ல, அதில் 4 கார்னரில் வந்து தடவி விடுறதுக்கு ரொம்பலாம் வந்து மஸ்கிட்டோ கிட்ட விடாமலாம் பண்ணாது. பட் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. அப்புறம் இந்த டானிக் ட்ராப்ஸ் எல்லாம் வந்து விட்டமின் ட்ராப்ஸ், ஜிங்க் ட்ராப்ஸ் எல்லாம் வந்து தீர்றது கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தீர தீர ரீப்ளேஸ் பண்ணிக்கலான்னு. அப்புறம் தம்பிக்கு வந்து வேப்ப மரத்தில் டீத்தர் இப்போல்லாம் செஞ்சு நிறையா மார்க்கெட்ஸில் விற்கிது, அது வாங்கியிருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி நெட்டட் பேக்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா நல்லா வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து தான் யூஸ் பண்ணணும், கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு கடிக்கிறதுக்கு, பல்லு ஊறுறதுக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை கப்புன்னு போட்டு அடைச்சி வைக்காமல் இந்த மாதிரி நெட்டட் பேக்கில் காத்தோட்டமாக வச்சா நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப ஓப்பனாகவும் இல்லாமல் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி வச்சுருந்தேன். அப்புறம் extra extra tissues, wet wipes, dry டிஷ்யூலாம் பேக்கப்புக்கு வச்சுருக்கிற டிஷ்யூஸ் எல்லாம் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். அப்புறம் நெயில் ட்ரிம்மர், இதெல்லாமே வந்து ஒரு க்ளோஸ்டான பாக்ஸில் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் இதெல்லாம் இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த ப்ளூ கலரில் இருக்கிறதெல்லாம் நான் டக்கு டக்குன்னு ரெகுலராக எடுக்கிறது. ஸோ அதனால வந்து இதெல்லாம் ஓப்பனாக இருந்தாலுமே பரவாயில்ல, அதனால அதை வந்து ஓப்பன் பேஸ்கெட்டில் வச்சுக்கிட்டேன்.
மேக்ஸிமம் எல்லாத்தையுமே கவர் பண்ணி காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த க்ரீன் கலர் கவரில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இப்போது இந்த ஸ்டேஜில் தம்பி போடுறதுக்காக நான் தம்பிக்கு வாங்கின ட்ரெஸ் எல்லாம் அதில் இருக்குது. அதெல்லாம் வாங்கி வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு அயன் பண்ணி அந்த கவரில் வச்சுட்டேன். ஒன்ஸ் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா அது பேஸ்கெட்குள்ளே போயிடும். புதுசாக இருக்கிறதுனால போட்டு கசக்க வேணாமே தனியாக கவரில் வச்சுருக்கேன், அவ்வளோதான். ட்ரை யூரின் ஷீட் வந்து ஒன்று மட்டும் மேலே கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இந்த பேஸ்கெட்குள்ளே பார்த்தீங்கன்னா தம்பியோட ரெடிமேடாக வாங்கின லங்கோட்ஸ், அப்புறம் அம்மா சாரீலேருந்து கிழிச்சு வச்சுருக்கிற லங்கோட் எல்லாமே லங்கோட் மட்டும் தனியாக.
அதுக்கப்புறம் அந்த பேப்பர் பேக்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வின்டர் எசென்ஷியல்ஸ் மாதிரி ஸ்வெட்டர்ஸு, அதெல்லாம் தம்பி பிறந்தப்போ யூஸ் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே இல்லை, இனி தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிட்டனால. இந்த பேக்கில் பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு தம்பி வெளியில் கூட்டிகிட்டு போகிறப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய பார்ட்டிஷன்ஸோடு இருக்கும். டயப்பரு, எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸு, கிளாத்து, அதுலேயும் வந்து ட்ரை யூரின் ஷீட்டு, தம்பியோட ஃபைல் அதெல்லாமே இருக்கும். இந்த முன்னாடி இருக்கிற டேட்ஸ் டப்பா என்னன்னு பார்க்குறீங்களா? டிப்பிக்கல் சவுத் இண்டியன் ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி தான். அதுக்குள்ளே வந்து என்னோட கால்சியம், அப்புறம் அயன் டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிற பாக்ஸு. எப்படி இந்த அருண் ஐஸ்கிரீம் டப்பாக்குள்ளே கொத்தமல்லி யூஸ் பண்ணுற மாதிரி தான். இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டி ஒருத்தங்க கிஃப்ட் பண்ணாங்க இந்த கூடை. ஸோ அதனால அதுக்குள்ளே வந்து இந்த டயப்பரை வந்து பேப்பரை அதில் ஏதோ ஒரு ஹேக்கில் பார்த்தேன், பாதியாக கட் பண்ணி இப்படி விரிச்செல்லாம் வைப்பாங்கல்ல, அது மாதிரி வச்சு அந்த கூடையில் வச்சுட்டேன். அவ்வளோதான், மொத்த ஏரியாவையும் நீட்டாக என்கிட்ட இருந்த சில திங்ஸை அப்புறம் 1 2 வாங்கினதை வச்சு ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு.
ஆர்கனைசிங்லாம் பண்ணி காமிக்கும்போது தான் வந்து எனக்கு திடீர்னு ஒன்று ஞாபகத்துக்கு வந்துச்சு, உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குட்டி பாப்பாங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கினோன்னா கூட ஃப்ராக்கு, அப்புறம் பேண்ட் டைப்பு, ட்ரௌசர்ஸு, அந்த மாதிரி ஏகப்பட்டது வந்து குட்டி பாப்பாஸ்க்கு கிடைக்கும். இந்த பசங்களுக்கு எப்படி போட்டாலும் வந்து ட்ரௌசர் ஷர்ட், ட்ரௌசரு ஒன்று பட்டன் போடுறது, இல்லைன்னா தலைவலியாக போடுறது, இல்லைன்னா சைடில் போடுறது, இல்லை நாட் கட்டுறது, இது தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. சரி, ஏதாவது வித்தியாசமாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கிறப்ப தான் எனக்கு ஒரு ஜப்லா வந்து நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரிவர்சபிள் ஷர்ட்ஸ் அதெல்லாம் வந்து எனக்கு எப்போ தெரியும், நான் உங்களுக்கு எப்போ தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியல. வேணா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிவர்சபிள் ஷர்ட்ஸ் பற்றிலாம் நீங்கள் வந்து எப்போ உங்களோட எந்த ஏஜில் நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு. எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. செல்லமே படம், அதில் வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அந்த ஃபைட்டுக்கு முன்னாடி விவேக் சார் வந்து விஷாலுக்காக ஒரு ரிவர்சபிள் ஷர்ட் வந்து வாங்கியிருப்பார். அதை வாங்கிட்டு வந்து கரெக்டாக அந்த சண்டை ஆரம்பிக்கும் போது யாருமே விஷாலோட முகத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த சட்டையவே நீ இப்படி திருப்பி போடுறா, உன்னை அவனும் கண்டுபிடிக்க மாட்டான், சட்டையை வச்சு தான் துரத்துறான் அப்படின்னு சொன்னோன்னே, எப்படிடா அப்படின்னா ரிவர்சபிள் சட்டடா இப்போ தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போலாம் நான் ஆன்னு வாயை பொளந்து பார்த்தேன். அந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது, ரிவர்சபிள் சட்டையா எப்படி போடுவாங்க, இப்படின்னா பட்டன் இப்படி இருக்கும், அதை திருப்பி போட்டால் எந்த பக்கம் பட்டன் வரும், எந்த பக்கம் அந்த பட்டன் போடுற அந்த ஹோல் வரும், அப்படிலாம் வந்து நான் நிறைய யோசிச்சிருக்கேன். எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருக்கேன். பட் நேரில் பெருசாக வந்து அதை பார்த்ததில்ல. அதே மாதிரி if I'm not wrong, RMKVயில் வந்து லேடிஸ்க்கு வந்து ரிவர்சபிள் சாரின்னு ஒன்று கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எப்போது, இது எல்லாமே வந்து செல்லமே படம் எந்த இயரில் வந்துச்சு அப்போ நான் என்ன ஒரு தேர்ட் ஃபோர்த் படிச்சுட்டு இருந்திருப்பேன், அவ்வளோதான். செகண்ட் டு ஃபோர்த்துக்குள்ளே படிச்சுட்டு இருந்திருப்பேன். ஆனால் இப்போது இந்த குட்டியானுக்கு தேட போகிறப்ப தான் நான் என்ன பார்த்தேன்னா, ரிவர்சபிள் ஜப்லாவாம் இப்படி இருக்குங்களா, பட்டன் போட்டிருக்கா, இதை அப்படியே இப்படி திருப்பிட்டா இப்படி யூஸ் பண்ணிக்கலாமாமா. பட்டன் இந்த பக்கமும் அது போடுற இடம் இந்த சைடும் அப்படியே ஆப்போசிட்டாக மாறி வந்துடுது. காமிச்சாதான் கலரும் நல்லா தெரியுது. இது வந்து இப்படியும் போட்டுக்கலாம். இது வந்து 3 to 6 மந்த்ஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தது. இந்த பிராண்ட் தான் டாட்லர் திங் நினைக்கிறேன். இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு டு லான்ச் ரிவர்சபிள் ஜப்லாவாமா. நானுமே இப்போ தான் பார்த்தேன். இது இப்படி போட்டுட்டு வேணும்னா இப்படி திருப்பியும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. பரவாயில்ல, நல்லா இருக்கே, அட்லீஸ்ட் இப்படியாவது டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மாற்றி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து தம்பிக்காக வாங்கினேன். மெட்டீரியலுமே ஒரு மாதிரி நல்லா இருந்தது. ஆக்சுவலி நான் எதுக்காக சொன்னேன்னா, இதெல்லாம் இந்த பிள்ளைங்களுக்குலாம் இப்போவே நிறைய வருது. நம்ம சின்ன பிள்ளைங்களா இருந்தப்போலாம் ஆன்னு பார்த்த விஷயம்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்குது இவங்களுக்கு. அதுக்காக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு இதை காட்டணும்னு நினச்சேன்.
பொதுவாக ஒரு வீட்டில் குழந்த பிறந்திருக்கு அப்படின்னா பார்க்க வரவங்க எல்லாருமே கையில் வந்து குழந்தைக்கு ட்ரெஸ் தான் வாங்கிட்டு வருவாங்க. சில பேர் அந்த ஸ்டேஜில் போடுற மாதிரி வாங்கிட்டு வருவாங்க, சில பேர் வந்து வச்சு போடுற மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் எப்படி கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
இன்னொரு டிப் கிட்ஸோட ஆர்கனைசேஷனில் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எந்த ஏஜ் குரூப்பாக வேணால் இருக்கலாம். இப்போ நியூ பார்னுங்கிறப்ப தான் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக பேபி பிறந்திருக்கு, இல்லை வந்து டாட்லர் ஸ்டேஜ் வரைக்கும் இருக்காங்கனாலுமே வந்து அவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தம்பிக்கு பிறக்கிறப்ப பார்க்க வர்றதுக்காக நிறைய பேர் வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
அந்த ட்ரெஸ் எல்லாமே எப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா, கொஞ்சம் பேர் தான் நியூ பார்ன் ஸ்டேஜில் போடுற மாதிரி வாங்கினாங்க. அது ரொம்ப கம்மி அப்படி வாங்கிட்டு வந்தவங்க. மீதி எல்லாருமே எப்படி வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோ 6 to 12 months இந்த மாதிரி, அப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ், எம் சைஸு, இன்னும் கொஞ்சம் பேர் வந்து 1 இயரில் போடுற மாதிரி, 1 இயர்க்கு மேலே போடுற மாதிரி கோட் சூட் டைப்பு அப்படியெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து நான் இந்த மாதிரி பண்டில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதோ இந்த மாதிரி அந்த டேக்லேயே வந்து 1 இயர், ஏன்னா நமக்கு நம்ம பேபியோட சைஸ் தெரியும், ஹைட் தெரியும். ஸோ அதுக்கு எப்படி வந்து அவங்களுக்கு வந்து எந்த இயரில் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி டேக்கில் இல்லைன்னா அந்த கவர் மேலெல்லாம் பாருங்க, ஷர்ட்லாம் ரொம்ப நல்லா பெருசு பெருசாக பெருசு பெருசாக இருக்குது. இந்த மாதிரி வந்தது எல்லாத்தையுமே வந்து நான் டேக்கில் வந்து எழுதி, இல்லைன்னா கவர் மேலேயே வந்து எந்த இயரில் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னுலாம் இந்த பெரிய பெரிய ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு பெட்டியில் போட்டு எடுத்து வச்சிட்டேன். இது ஆக்சுவலி நியூ பார்ன் ஃபேஸில் அவன் இருக்கும்போதே நான் என்ன பண்ணிட்டேன்னா, நியூ பார்னோடதை மட்டும் இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கூடை மாதிரி இருக்கிறது, அதில் நியூ பார்ன்க்கானதை மட்டும் வச்சுட்டு 0 to 3 months, 6 to 9 months, அப்புறம் 9 to 12 months அப்படி பிரித்து எழுதி இதுக்குள்ளே வச்சாச்சு. ஒன்ஸ் 0 to 3 months size எல்லாம் அவனுக்கு நல்லா ஃபிட் ஆக ஆரம்பிக்கும், இனிமேல் போட முடியாதுங்கிறப்போ அதெல்லாம் தூக்கி ஏற கட்டிட்டு இப்போ வந்து தம்பிக்கு 4th month நடக்குது. அடுத்து 3 to 6 months இருக்கிற ட்ரெஸ்ஸை இதிலேருந்து எடுத்து எதெல்லாம் கரெக்டாக இருக்கும், எது கொஞ்சம் பெருசாக இருக்கும் எல்லாமே செக் பண்ணி கூடையில் வச்சாச்சு. இதுக்கப்புறம் 6 to 9 9 to 12 இருக்குது, ப்ளஸ் 1+ இயரில் இருக்கிறதெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும்.
நிறையா ஸ்பேஸ் இருக்குது நமக்கு அப்படின்னா வந்து பெரிய பெரிய வார்ட்ரோப்ஸ் அண்ட் ஆர்கனைசர்ஸ் வாங்கி ஈஸியாக வாங்கி ஆன்லைன்லேயே நிறையா அவைலபிளாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாங்கி நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு போயிடலாம். பட் காம்பேக்டான ஸ்பேஸில் நமக்கு வந்து கரெக்டாக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது தான் பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். அது நான் ஓரளவு உங்களுக்கு சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட கொஞ்சம் ஐடியாஸோட ஈஸியாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி உங்கள் வீட்டில் வந்து குழந்தெல்லாம் வந்து வளர்ந்துட்டாங்கனாலோ, இல்லை வந்து சின்ன சின்ன குழந்தைங்க இப்போ எங்கள் தம்பி மாதிரி குட்டி தம்பியாகவே இருந்தாலுமே உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணி காம்பேக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னு இதை விட பெட்டரான ஐடியாஸ்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறவங்களுக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நான் பண்ணியிருந்தது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, thanks for வாட்சிங்.